கதாதத்துல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸல்லி வ ஹுவ ஹாமிலுன் உமாமா பின்த் ஸைனப் பின்த் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய மகளார் ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மகள் உமாமா ரசூலுல்லாஹுடைய பேத்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிறார்கள். தொழுகும் போது இந்த பேத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒட்டிக் கொள்கிறார், சேர்ந்துக்கிறார், போக மாட்டேங்கிறா, நகர மாட்டேங்கிறா, ரசூலுல்லாஹோடையே இருக்குது அந்த குழந்தை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பவும் புள்ள வந்து ரசூலுல்லாஹோட ஒட்டிக்குது, ஒன்னும் சிரமப்படலை, பேசாம புள்ளையும் கையில தூக்கி வச்சுட்டு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிக்கிறாங்க. ஃபைதா சஜத வலஅஹா வைதா காம ஹமலஹா. இந்த குழந்தையை தூக்கிக்கிட்டே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க, தொழுதுவாங்க, ருக்குவும் செய்வாங்க, சமியல்லாஹு சொல்லுவாங்க. சஜிதாவுக்கு போகும்போது புள்ளையை கீழே இறக்கி விடுவாங்க. சஜிதா முடிச்சுட்டு திரும்ப அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது தூக்காம எந்திரிச்சுட்டா புள்ள அழுவ ஆரம்பிச்சிடும். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால இருந்து திரும்ப எழும்போது மறுபடியும் பேத்தியை கையில தூக்கிட்டே எந்திரிச்சிருவாங்க. சில தாத்தாமார் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் புள்ளைய கண்டாலும் ஆகாது, பேர பிள்ளைய கண்டாலும் ஆகாது. பிள்ளைகிட்டையும் அப்படிதான் அவ்வளவு எரிஞ்சு விடுவாங்க, பேர பிள்ளைகள்ட்டையும் அப்படிதான் எரிஞ்சு விடுவாங்க. இது என்ன இதோட பெரிய தொந்தரவா இருக்கு, இந்த சனியன்களை வச்சு கஷ்டமா இருக்கு, நம்ம தனியா அப்படிலாம் சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு டென்ஷனான ஆள், ரசூலுல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது, எல்லாருடைய பிரச்சனையும் ரசூலுல்லாஹ் பிரச்சனையாவே இருந்தது, எல்லாருக்கும் தீர்வு சொல்ல வேண்டிய கடமைகள் இருந்தது, வஹி வரும், அதை அனுபவிக்கணும், அதை கொண்டு போய் சொல், எல்லாமும் இருந்தது. ஆனாலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளோடு பழகுவதை, குழந்தைகளோடு இருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ரொம்ப அதிகமாக விரும்பினார்கள். அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பேரப்புள்ள வந்தாரு, பேரப்புள்ளைய முத்தம் கொடுக்குறாங்க. அக்ரா இப்னு ஹாபிஸ் என்கிற ஒரு சஹாபி அவர் கேட்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலுல்லாஹ், பிள்ளைங்கெல்லாம் முத்தம் கொடுக்குறீங்க, எனக்கு 10 பிள்ளை இருக்கு. அவர் சொன்ன வார்த்தை அக்ரா இப்னு ஹாபிஸ், எனக்கு 10 பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆனா நான் ஒரு பிள்ளை கூட முத்தம் கொடுத்தது இல்லைன்னார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இன்னஹு மல்லா யர்ஹம் லா யுர்ஹம். யார் பிறர் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். இரக்க மனசு வேணும், இரக்கப்படணும், குழந்தைகள் மீது அன்பா இருக்கணும், குழந்தைகள் மீது அன்பு பொழியணும். அந்த அன்பு இருந்தாதான் நம் மீதும் பிறர் அன்பு செலுத்துவாங்க. அடுத்தவங்களுடைய அன்பு, நாம கஷ்டப்படுறோம், அடுத்தவங்க நமக்காக ஹெல்ப் பண்ணணும், முன் வரணும்னா அதுக்கு நாம அடுத்தவங்க மீது இரக்கம் காட்டி பழகி இருக்கணும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த குழந்தைகளை முத்தமிடுவது, குழந்தைகளை பாசத்தோடு அரவணைப்பது, இதுவெல்லாம் அன்பை சார்ந்தது.
அனஸ் ரலியல்லாஹு தஆலா அதிகமாக ஹதீஸ்களில் இடம்பெறக்கூடியவர். அனஸ் ரலியல்லாஹு தஆலாவுக்கு ஒரு தம்பி, குட்டி தம்பி ஒருத்தர் இருந்தான். அந்த சின்ன பையன் ஒரு சிட்டுக்குருவி ஒண்ணு வளர்த்தான் வீட்டுல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போயிருக்கும் போது பாக்குறாங்க, அந்த பையன் குருவியோட விளையாடிட்டு இருக்கான். அதை பாக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேறொரு தடவை அந்த சமயம் வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போறாங்க. அந்த பையன் இருக்கான், சின்ன பிள்ளை. சின்ன பிள்ளைய பார்த்தா கையில குருவியை காணோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தைகிட்ட பேசுறாங்க. யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், ஏ அபூ உமைர், நீ ஒரு குட்டி குருவி வச்சிருந்த எங்க அப்படின்னு கேக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது செத்து போச்சு, அது இல்ல. அந்த குழந்தையினுடைய முகம் அப்படியே வாடி போச்சு. அது இல்லைன்னு சொல்லும் போது இந்த குழந்தையினுடைய முகம் அப்படியே வாடி போச்சு. அது இல்ல, அது என்னை விட்டு போயிடுச்சு, அது செத்துடுச்சு அப்படின்னு அந்த குழந்தை சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோளோடு தன்னுடைய நெஞ்சோடு அந்த குழந்தையை வாரி எடுத்து அணைச்சிக்கிறாங்க. அணைச்சி ஆறுதல் வார்த்தைகள் சொன்னாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா ஆறுதல் வார்த்தைகள் எப்படி சொல்லுவோமோ அது மாதிரி அந்த குழந்தைக்கு அந்த அந்த சின்ன குருவியை வச்சு விளையாடினது அவ்வளவு பெரிய சந்தோஷம். அந்த குருவியை இழந்ததை அந்த குழந்தையால தாங்க முடியல. கேட்ட உடனே அந்த குழந்தையினுடைய முகம் மாறுது. அதை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை தன்னோட அரவணைத்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல வார்த்தைகள் கூறியதாக வரலாறு. இந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளோடு மிக சாதாரணமாக பழகுவார்கள். இன்னும் சொல்ல போனா குழந்தைகளிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளாகவே மாறி போவார்கள். ஒழுக்கம் கற்றுத்தர்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு. ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறோம், ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னா போகக்கூடியவர் இருப்பவருக்கு சலாம் சொல்லணும். பெரியவங்களா இருந்தா கண்டிப்பாக சின்னவங்க பெரியவங்களுக்கு சலாம் சொல்லணும். பெரியவங்க சலாம் சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. இது ரசூலுல்லாஹ் நமக்கு கற்று தந்த வழிமுறை. ஆனா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெருக்களில் போவாங்க, தொழுகைக்காகவோ மற்ற வேலைகளுக்காகவோ. சிறு குழந்தைகள் விளையாடிட்டு இருப்பாங்க. விளையாடிக்கிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாக முந்திக் கொண்டு அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. ரசூலுல்லாவே தனக்கு சலாம் சொல்லி தன்னை விசாரிச்சா அந்த குழந்தைகளுடைய சந்தோஷம் எப்படி இருக்கும்? சில பிள்ளைங்க இருப்பாங்க, சேட்டை பண்ற பிள்ளைங்க இருக்கத்தான் செய்வாங்க.